Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இரகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி இருந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. டாக்டர் வந்து நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹோப்பே இல்லாமல் இருக்கும்போது நமக்கு ட்ரீட்மெண்ட்டும் வேணாம், பேபியும் வேணாம், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்திருக்காங்க. ஸோ அந்த டைமில் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் நம்பிக்கையோடு வந்து நம்மளோட ரெமிடிஸை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். இப்போ நான் அஞ்சு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். நான் வந்து சீக்கிரமே சொல்லணும்னு நினச்சேன். பட் வந்து வீட்டில் வந்து த்ரீ மந்த்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொன்னனால நான் இப்போ கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எப்போ சொன்னாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, அதுதான் போதும், அதுவே போதும், பெரிய ஹாப்பி எனக்கு. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்கேன் கூடவே எனக்கு கிளிக் ஆகலை அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு நிறையா வந்து கைடு கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனால் வந்து இதெல்லாம் ஒரே நாளில் தெரிஞ்சுக்க முடியாது. புதுசாக கேட்குறவங்களுக்கு இவங்க என்ன ரெமெடி சொல்கிறாங்க என்னென்னு குழப்பமாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து ரெகுலராக அந்த வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவு ஒரு ஐடியா வந்து ஈஸியாகவே கிடச்சிரும், எப்படி நேச்சுரலாக ட்ரை பண்ணுறது அப்படின்றது. இந்த சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரகுலர் பீரியட்ஸ் இருந்திருக்கு. நான் அந்த வீடியோ ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டுறேன் பாருங்கள். அதாவது பீரியட்ஸ் ரெகுலர் ஆக்குறதுக்கும் சரி, இரகுலர் பீரியட்ஸ் சரி பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து என்ன டவுட்னாலும் நான் உங்களோட வீடியோஸ் தான் பார்ப்பேன், அதிலேருந்து தான் நான் தெரிஞ்சுப்பேன். பிசிஓடி இருந்தனால வெயிட் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட செக்கப் போகும்போது டாக்டர் வந்து உங்களுக்கு பேபி பிறக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. நான் போகாத Hospital இல்லை, போகாத கோயில் இல்லை, சாப்பிடாத Tablet இல்லை, எனக்கு வந்து குழந்தையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு அந்த ஒரு ஸ்டேஜில் நான் வந்து இருந்தேன். அப்போ தான் உங்கள் வீடியோவை பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு பார்க்கும்போது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து உங்கள் வீடியோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சீட் சைக்கிளிங் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து வெந்தய டீ வந்து எடுத்திருக்காங்க, அதோட க்ளோ வாட்டர், இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது ஃபாலோ பண்ணதுலேயே அவங்களுக்கு வந்து இரகுலர் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இது நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, வெந்தய tea, clove water, seed cycling, இது வந்து ஒரு வேத வாக்கு மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிஓடி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வெந்தய tea, clove water, seed cycling. இதை எப்படி எடுக்கணும், எவ்வளோ நாள் எடுக்கணும், எப்படி ரெடி பண்ணணும், இது எல்லாத்தையுமே நான் போட்டிருக்கேன். வெந்தய டீ அப்படின்றது வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணும். க்ளோ வாட்டர்ன்றது கிராம்பு தண்ணீர் ஒரு நாலு க்ளோ அந்த இதை வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் குடிக்கணும். அதுக்கப்புறம் சீட் சைக்கிளிங்குமே நான் தெளிவான வீடியோ போட்டிருக்கேன். நாலு விதமான விதைகளை வந்து சுழற்சி முறையில் எடுத்துக்கணும். இதெல்லாமே நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் அதை சொல்கிறேன். ஸோ அது மூணையும் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. த்ரீ மந்த்ஸ் வந்து இது மூணையுமே கண்டினியூவாக அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதுலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க போன வருஷம் வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் இருக்கும்போது வெற்றிலை தீபம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ முருகனுக்கு வந்து வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கு செவ்வாய் ஒன்பது வாரம் வந்து போட்டிருக்காங்க. இது பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேபி தங்கியிருக்கு. அதாவது ரெமிடிஸும் எடுத்திருக்காங்க, சஷ்டி விரதமும் இருந்திருக்காங்க. சஷ்டி விரதம் பற்றியும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஒரு ஒரு மாதமும் சஷ்டி விரதம் வந்து வரும். சஷ்டி திதி அன்னைக்கு அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம். இல்லைனா நவம்பர் செப்டம்பர் அந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் சஷ்டி விரதம் வரும். மகா கந்த சஷ்டி அது இருக்கிறதுனாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த சஷ்டி விரதம்ன்றதும் பார்த்திங்கன்னா ரொம்ப நம்பிக்கை கொடுக்கும் நமக்கு. அதாவது அது நமக்கு வந்து ஒரு எனர்ஜி கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா சஷ்டி விரதம் குழந்தைக்காக வைங்க. எவ்வளவோ பேர் எவ்வளவோ வருஷக்கணக்கான ட்ரீட்மெண்ட் ரெமிடிஸ் எல்லாம் ஒர்க் ஆகாதவங்களுக்கு கூட இந்த விரதம் இருந்து ப்ரெக்னென்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நான் கமெண்ட்டில் சொல்கிறத பார்த்துருக்கேன். நம்பிக்கையோடு வந்து சஷ்டியும் வைங்க. ஸோ இதெல்லாம் தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஒன்று நடந்திருக்குது, எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு இந்த விரதம் வச்சதுக்கப்புறம் தான். போன இயர் சஷ்டி விரதம் இருந்தேன். இந்த இயர் வந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேபி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நான் வந்து ஃபைவ் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்காக வேண்டிக்கோங்க, பாப்பா இந்த வேர்ல்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து குழந்த நல்லபடியாக பிறக்கும். நீங்கள் எவ்வளோ வந்து கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க, டாக்டர் வந்து கஷ்டம் உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆக அப்படின்னு சொல்லும்போது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மட்டும்தான் இனிமேல் அனுபவிப்பீங்க. ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு நீங்களும் ஒரு காரணம்க்கா. உங்கள் டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்து எனக்கு ஓகே ஆகிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சாரி நான் இவ்வளோ நாள் சொல்லாமல் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சொல்லாமல் இப்போது வந்து அஞ்சு மாதத்தில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வீட்டில் வந்து த்ரீ மந்த்ஸ் முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக சாரி கேட்டிருந்தாங்க. சாரிலாம் எனக்கு வேணவே வேணாம், ஒன்லி ஹாப்பி தான். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இரகுலர் பீரியட்ஸ் பிசிஓடி இருக்குது, ப்ரெக்னென்சி வந்து ஒர்க் ஆக மாட்டேது, ட்ரீட்மெண்ட் போகிறோம் ஒர்க் ஆக மாட்டேதுலாம் நினைக்காதீங்க. இப்போ இந்த சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான் எடுக்காத டேப்லெட் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க டேப்லெட் போட்டிருப்பாங்க, எந்த அளவு அவங்க ஃபாலிகுலர் ஸ்டடிலாம் பண்ணியிருப்பாங்க. ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஒர்க் ஆகலை, உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னா அப்போ நம்ம குழந்தையே பிறக்காதா அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் ஒர்க் ஆகலைனாலே என்ன பண்ணிடுறாங்க, நேச்சுரலாக ட்ரை பண்ணி தான் ப்ரீ பீரியட்ஸ் ஆகிடுது. அதனால ஒர்க் ஆக மாட்டேதுன்னு தான் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. ட்ரீட்மெண்ட்டும் ஒர்க் ஆகலைன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, அப்போ நார்மலாகவும் நமக்கு தங்கலை குழந்தை, ட்ரீட்மெண்ட்லேயும் தங்கலை, அப்போ நமக்கு குழந்தையே தங்காதான்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. கிடையவே கிடையாது. நமக்கு வந்து என்னமோ ஒரு காரணம் இருக்கும் நம்ம உடம்புல நம்ம குழந்தை தங்காமல் போகிறதுக்கு. அதை என்னன்னு தெரிஞ்சு அதை சரி பண்ணுறது ஈஸியாக குழந்தை பெற்றுக்க முடியும், பிரச்சனையே இல்லை. நீங்கள் நேச்சுரலாக ஒரு ஆறு மாதம் ட்ரை பண்ணுங்கள், அகெயின் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுங்கள், ஒரு ரெண்டு ஐயூஐ பண்ணுங்கள், திரும்ப ஒரு ஒரு ஃபோர் மந்த்ஸ் நார்மலாக ரெமிடிஸ் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால்தான் உங்களுக்கு கிளிக் ஆகும். ஒரு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் விட்டுறாதீங்க. கீப் ட்ரையிங், கீப் ட்ரையிங், அதுக்குரிய பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய ரெமெடிஸ் போட்டிருக்கேன், நிறைய பிசிஓடிக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.